வணக்கம். இன்றைக்கி நாம் மீன் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஒரு மீன் வாங்கி அதில் தலையும் வாலையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு துண்டை பகுதியில் மட்டும் எடுத்து சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். மீன் தொக்குக்கு வந்து துண்டை பகுதியை தான் நல்லாயிருக்கும். அது வந்து முதல்ல அதில் கொஞ்சம் மசாலா ஜாமான் சேர்ந்து பரட்டி வைப்போம். அதுக்கு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு கால் ஸ்பூன் போட்டுக்கிட்டு அதை வந்து பெரட்டி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அது ஊறணும். அதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுருங்க. இப்போ இந்த மீன் தொக்குக்கு தக்காளி பழம் எடுத்து நல்லா பழுத்த பழமாக 3 பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா பாதி பழத்தை அப்படி வந்து கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. கையினாலே முடிஞ்ச அளவு பிசைஞ்சிடலாம். 2 பச்சை மிளகாய் கீறி அதோடு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி மீன்லேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு அதில் நம்ம எப்போவும் சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். வெந்தயம் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்து நெட்டு சைஸில் ஒரு 20 வெங்காயம் கிட்ட கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஏன்னா தொக்குக்கு வந்து மிளகாத்தூளை விட பச்சை மிளகா சேர்த்தா தான் டேஸ்ட் அதிகம் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா கலர் மாற வரையும் வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு 4 வெள்ளைப்பூடு எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. மூடி வச்சுருங்க. நான் மூடி வச்சு சமைக்கும்போது சீக்கிரமாக அந்த தக்காளியெல்லாம் வெந்துடும், அந்த எண்ணெயிலே வெந்திருக்கும். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ஒரு கொதி விட்டுருங்க. இந்த தொக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும். நாம் எப்போவும் புளி சேர்த்து தான் மீன் பெரும்பாலும் சமைப்போம். ஆனால் இதுக்கு வந்து நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல. வெறும் தக்காளியோட டேஸ்ட்லேயே அது வந்து மீன் செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு போட்டு பிரட்டிக்கவும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அந்த தக்காளி தொக்கு வந்து நல்லா வற்றி வந்துடுச்சு. இந்த டைமில் எல்லா மீன்களையும் அதில் சேர்த்துக்கோங்க.
ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்படியே மீனை வந்து மெதுவாக திருப்பி விடுங்க. ஏன்னா இதில் போடுற மீன் வந்து சட்டுன்னு உடஞ்சிரும். நம்ம உடையாமல் சின்ன ஸ்பூனோ மற்றபடி ஏதோ கத்தி மாதிரி வச்சுட்டு அப்படியே பரட்டி பரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். அது வந்து அதே போல் மெது மெதுவாக ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த டிஷ் வந்து எல்லா மீன்லையுமே செய்யலாம். முள் அதிகம் இல்லாத மீன்களாக பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து விருப்பப்பட்டால் கொஞ்சம் போல் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அது வந்து ஒரு ஆப்ஷன் தான். ஆனால் மேக்ஸிமம் தேங்காய் இல்லாமல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.